அடா பாவிகளா, இப்ப நடக்கிற கூத்தையெல்லாம் வந்து பார்க்கும்போது கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற கொஞ்ச நெஞ்ச ஆசையும் போயிரும் போலயே. இப்படி வந்து பேச்சுலர்ஸ் புலம்புற மாதிரி தான் கர்நாடகா மாநிலத்துல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பொதுவா நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கவங்க திடீர்னு கணவன் மனைவி பிரியிறாங்க அப்படின்னா மனைவிக்கு ஃபினான்சியல் சப்போர்ட்டுக்காண்டி கணவன் சைட்ல இருந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து கொடுக்கணும், அதை ஜீவன வம்சமா வந்து கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப நாளாவே இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு சில இடத்துல வந்து நியாயமா இருக்கும், ஒரு சில இடத்துல ரொம்ப அநியாயமா வந்திருக்குங்க. அந்த மாதிரிதான் கர்நாடகா மாநிலத்துல ரொம்பவே ஒரு அநியாயமான விஷயம் வந்து நடந்திருக்கு. என்னன்னா, கணவன் மனைவி ரெண்டு பேரும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் பிரியணும்னு நினைச்சிருக்காங்க. அப்பதான் அந்த மனைவி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதோ பாருங்க, எவ்வளவு நாள் நான் என் கணவன் கூட இருந்தேன், இப்ப அடுத்து பிரிஞ்சிடுறேன் அப்படின்னா எனக்கு வந்து மாசத்துக்கு செலவுக்கு காசு வேணும். அந்த காசு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபா வேணும். ஏன்னா எனக்கு எக்ஸ்பென்சஸ் அதிகமா இருக்கு, இந்த பணத்தை என்னோட கணவன் மாசம் மாசம் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே ஜட்ஜே ஆடி போயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஏன்னா அந்த மனைவி தரப்பு வழக்கறிஞர் வந்து சொன்ன விஷயங்கள் வந்து அப்படிங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்களுக்கு பேசிக் நீட் செலவுகள் அவ்வளோ வந்து இருக்கு, இவங்க மாசம் மாசம் ஃபுட் எக்ஸ்பென்சஸ் மட்டும் இவங்களுக்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்து செலவாகுது. இது போக இவங்க வந்து எல்லா ஐட்டமுமே பிராண்டடா தான் வந்து யூஸ் பண்றாங்க, வாட்சு செருப்பு எல்லாமே பிராண்டடா யூஸ் பண்றாங்க. அந்த ஒரு பிராண்டட் ஐட்டமை வாங்குறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து செலவாகுது. அது போக காஸ்மெட்டிக்ஸ்லாம் இவங்க நிறைய வாங்குறாங்க, அதுக்கு ஒரு நாலு லட்சம், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்கு கொஞ்சம் லட்சம், இது போக நிறைய எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்லி மாசத்துக்கு இவங்களுக்கு ஆறு லட்சத்தி பதினாறாயிரத்தி முந்நூறு ரூபா வந்து தேவைப்படுது. இது எல்லாமே ஒரு மனிதனோட பேசிக் நீட்ஸ் தானே, அவங்க கேட்கறதுலயும் நியாயமா தானே வந்திருக்கு. இந்த பணத்தை நீங்க தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி ஜட்ஜம்மா கிட்ட இவர் வந்து பேசியிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்டவனே நமக்கே இம்புட்டு டென்ஷன் ஆகுதே, இதை கேட்டுக்கிட்டு இருக்க ஜட்ஜுக்கு எம்புட்டு டென்ஷன் ஆயிருக்கும். அதனாலதான் இந்த ஒரு விஷயத்துல அந்த ஒரு பெண்மணிய பயங்கரமா ஜட்ஜு விளாசி தள்ளிருக்காங்கங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னங்க விளாடுறீங்களா, ஒரு ஆளுக்கு எதுக்குங்க மாசத்துக்கு ஆறு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபா, இவ்வளோ தூரம் அந்த பொண்ணு வந்து லக்ஸூரியா வாழணும், லக்ஸூரியா செலவு பண்ணணும் அப்படின்னா அதை அந்த பொண்ணு தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும். அதை விட்டுட்டு அவங்களோட வீட்டுக்காரரை போய் வேலைக்கு போய் இவ்வளோ தூரம் சம்பாரிச்சிட்டு வர சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நியாயமா? இவங்க பண்றதை பார்க்கும்போது என்ன தெரியுது, வேணும்னே அவங்க கிட்ட நிறைய பணத்தை வாங்கணும் அப்படின்றது மட்டும் தெளிவா வந்து புரியுது. உண்மையிலே இந்த ஒரு ஆக்டோட ப்ராசஸை வந்து புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு இதை தப்பா கொண்டு போகாதீங்கன்னு சொல்லி ஜட்ஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்கங்க. என்னன்னா, இப்போ உங்களோட கணவனுக்கு உங்க கூட சண்டை போட்டாங்க, உங்களை பிரிஞ்சுட்டாங்க அப்படின்றதுக்காண்டி அவங்களுக்கு பெரிய பனிஷ்மெண்ட்டை வந்து கொடுக்கணும்னு சொல்லி நீங்க இந்த மாதிரிலாம் பண்றது கிளீனா வந்து தெரியுதுன்னு சொல்லி ஜட்ஜு வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பயங்கர ஷாக்கிங்கா வந்திருக்குங்க. ஏன்னா இது மாதிரி பல கேசஸ் வந்து அடிக்கடி நடந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு.
ஒரு சில பேர் வந்து உண்மையிலே கணவனை வந்து பிரியும் போது எனக்கு வந்து ஃபினான்சியல் சப்போர்ட்டா கொஞ்சம் காசு வேணும் அப்படின்னு சொல்லி ஜீவன வம்சமா வந்து வாங்கிக்கிறாங்க. ஆனா ஒரு சில பேர் பிளான் பண்ணி ஒருத்தவங்கள சிக்க வச்சு அவங்க கிட்ட இருந்து பணத்தை ஆட்டையை போடணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பண்றாங்க. அதனால இந்த மாதிரி விஷயத்துல ஆண்கள் கொஞ்சம் தெளிவா இருக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. ஏன்னா இந்த ஜீவன வம்சம்லாம் வந்து எதுக்காண்டி வந்து கொண்டு வந்தாங்க? பெண்களுக்கு நீதி கிடைக்கணும், கணவனை பிரியிறாங்க அப்படின்னா அவங்க அடுத்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இதை வந்து பெண்கள் பயன்படுத்தி ஒரு சில ஆண்களை பயங்கரமா வந்து ஏமாத்திடுறாங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்ல எந்தெந்த பெண்கள் இந்த மாதிரி பண்றாங்களோ அவங்களுக்கு தகுந்த தண்டனையை கொடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.